அன்புடைமை. அன்பு மனிதருக்கு மட்டும் உரியதானே?
இல்லைங்க சார், எல்லாத்துக்குமே உயிரினம்.
எல்லா உயிரினத்துக்கும் உள்ளது. அப்புறம் அன்பை பற்றி ஸ்பெஷலாக சொல்கிறாரு. குரங்கும் அதோட குட்டிக்கு அன்பு கொடுக்கும், கரெக்டா? நாயும் அதோட குட்டிக்கு அன்பு கொடுக்கும். ஸோ அந்த விலங்குகள்லாம் அவங்களோட ரத்த சொந்தம் இருக்குல்ல, அவங்கள்ட்ட மட்டும் அன்பு காட்டும். வேறு இதெல்லாம் கண்டா நாய் இன்னொரு அதோட ஏரியாவில் இன்னொரு நாய் வந்தால் விடுமா?
சண்டை போடும்.
அவ்வளோதான், விரட்டி துரத்திடும். அப்போ இவர் இங்கே ஸ்பெஷலாக எதுக்கு சொல்ல வராரு அப்படின்னா, உன் ரத்த சொந்தத்துக்கு மட்டும் அன்பு காட்டாத, மனிதர்கள் எல்லாத்துக்கும் அன்பு காட்டுங்க, எல்லா உயிர்களுக்கும் அன்பு காட்டணும், அதுதான் சொல்கிறாங்க. சரிங்களா? ரைட். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ஆர்வலர்னா அன்புடையவர் அப்படின்னு அர்த்தம். புன்கணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு துன்பம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதை பார்த்து மனசு வந்து கண்ணீர் வருது இல்லை, அது பூசல் தரும், வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்றாங்க. அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். யாருக்காவது துன்பம் வருது, அதை பார்த்தாலும் இவர் என்ன பண்ணுவார்? அன்புடையவங்க கண்ணில் தண்ணி வரும். அதுமாதிரி இவங்களுக்கு ஏதாவதுனாலும் என்ன சுற்றியில் இருக்கிறவங்களாம் ஓடி வருவாங்க. இந்த மாதிரி அதான் அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள். அடைக்குந்தாள்னா தாழ்பால். அடைச்சி வைக்க முடியுமா? முடியாது. அடைக்குந்தாள் உண்டோனா இல்லை அப்படின்னு அர்த்தம். எதிர்மறையில் வரும். ஆர்வலர் அந்த மாதிரி அன்புடையர் புன்கணீர் பூசல் தரும். அடுத்தது அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உயிர் பிறர்க்கு. என்பு அப்படின்னா எலும்புன்னு அர்த்தம். என்பு உடல் பொருள் ஆவியை குறிக்கிறாமா என்பு அப்படிங்கிறது. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய. அன்பில் அன்பு இல்லாதவன் என்ன பண்ணுவான்? எல்லாத்தையும் தனக்கு தனக்கு தனக்குன்னு அள்ளி வச்சுக்குவான். பிச்சைக்காரன் இருக்கான், பைத்தியக்காரன் இருக்கான்ல, எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போட்டு வச்சுக்குவான். சரியா? அதான் சொல்கிறாங்க. அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவார். அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென்ன எண்ணிடுவார். அதனால தான் அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. எல்லாத்தையும் கெடுத்துட்டானுங்க நடுவில் வந்து. அதனால் தமிழ் சமூகம் உயர்ந்த சமூகமாக இருந்திருக்கு. நடுவில் என்னைக்கு இவனுக்கு உள்ளே பூந்தானுங்களோ நாசமாக போச்சு. அவன் என்ன சொல்கிறான் மகாபாரதத்தில்? இது இந்த மாதிரி சொல்லித்தரது நம்ம நூல்கள். எல்லா உயிர்கள்ட்டையும் அன்பு காட்டு, கூட பிறந்தவன் பிறக்காதவன் எல்லாத்துக்கும் அன்பு காட்டுன்றது மகாபாரதம் தெரியுமா? அந்த புனித நூல்னு ஒருத்தர் சொல்லுவானுங்களே பகவத்கீதைன்னு. என்னது பகவத்கீதை? மகாபாரத போர் இருக்குல்ல, அப்போ யார் கடவுளாமா, யார்? கிருஷ்ணன். அவர் வந்து தேர் ஓட்டியே வருவாராமா. மனித பிறவி யார் அவன்? யாருக்கு தேர் ஓட்டுவாம? அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டிட்டு அவர் அறிவுரை கொடுத்துட்டே இருப்பார். இவன் சொல்லுவான், மனுஷன் மனுஷன் சொல்லுவான், யோ அங்கே பாரு எல்லாம் என் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க நிற்கிறானுங்க, அவனை எங்கேயா நான் வெட்டுறது அப்படிமா. ஏ இல்லை இல்லை, இது வந்துட்டு உன்னோட என்னது தர்மம், உன்னோட குல தர்மம், அவனை கொல்லுன்றான். எது புனித நூல்? அதுவா இதுவா? திருக்குறள் என்ன சொல்லுது? என்ன சார் பகவத்கீதையெல்லாம் பேசுகிறீங்க? பகவத்கீதைக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை, மகாபாரதத்துக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. அது ஆரிய நூல், இது திராவிட நூல். அதனால தான் உங்களை மனப்பா அழிஞ்சு போயிருக்கும், ஏதோ தப்பிச்சு மாட்டிக்கிச்சு இந்த நூல்லாம் அது சொல்கிறாங்க. இதை சொல்லி வளர்த்ததுனால தான் நம்ம இன்றைக்கி வரைக்கும் என்ன ஆகுது, கொஞ்சமாவது அன்புள்ளவனாக இருக்கிறோம், ஏற்றத்தாழ்வு பார்க்காம இருக்கிறோம். நடுவில் உள்ள பூந்து கெடுத்தானுங்க, அதெல்லாம் அவனுக்கு நூல்லாம் கொண்டு வந்து நுழைச்சி விட்டு அப்புறம் பக்தி இலக்கியன்னு சொல்லிட்டு ஒரு மண்ணாங்கட்டி கடவுளை லவ் பண்ணி பாரு முட்டாள்தனம் பண்ணுறது எல்லாம். நீ எதுவுமே வேலை செய்ய வேணாம். பக்தி இலக்கியத்தில் என்ன சொல்லுது? கடவுளை லவ் பண்ண உனக்கு எல்லாம் கிடைச்சிரும். அது பேர் தான் பக்தி இலக்கியம். இதெல்லாம் அதுக்கு முன்னாடி உள்ளது அறநூல்கள். நாலடியார், நான்மணிக்கடிகை, திரிகடுகம் எல்லாம் பார்த்தோம்ல வரிசையாக. அதெல்லாம் அதெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி வாழணும், அறத்தை பற்றி பேசுகிறது. இவனுங்க சொல்கிறான் தர்மம், தர்மம்னா வேறு, அறம்னா வேறு. தர்மம்னா நீ எதாக இருந்தாலும் அவன் அவன் சொல்லிடுவான் அந்த வேதங்களில் ஆகமத்தில், அதை நீ கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். பெண்ணா வீட்டில் அடிமையாக இருக்கணும், உனக்கு சொத்து கிடையாது, எதுவும் கற்றுக்கக்கூடாது, தர்மம். கற்றுக்கிட்டே அவ்வளோன்னா அவ்வளோதான், நீ அதர்மம் ஆகிட்டார். தர்மன்ற வார்த்தை ஒரு கெட்ட வார்த்தை. நம்மளது எப்படிப்பட்டது? அறம். சரி, அன்போடு இயைந்த வழக்கு என்ப. அதனால தான் நான் உங்களுக்கு புரிஞ்சு படிக்கவே இல்லை எவனும். எங்கேயா ஸ்கூலில் இதை புரிஞ்சு படிச்சிருக்கோம்? வாழ்க்கையோட மனப்பாடம் பண்ணுமா, அங்கே போய் வாந்தி எடுத்தோமா, அந்த நாலு வார்த்தையை மார்க் போட்டானுங்களா, மார்க் எடுத்து நெத்தியில் ஒட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். அவன் தானே பாருங்கள், பெத்த தாயை குழந்தைய கொண்டு விட்டு வேறவங்கள ஓடி போகிறான். பெத்த பையன் என்ன பண்ணுறான்? அம்மாவை கொலை பண்ணுறான் நாய்க்காக, பாட்டியை கொலை பண்ணுறான். அப்படி ஆகிப்போச்சு பணத்துக்காக. அதையும் அவ்வளோ தூரம், அதாவது பரவாயில்ல கொண்டு விட்டான் அம்மாவை. இன்னொரு சிலர் என்ன பண்ணுறானுங்க, கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் விட்டுறானுங்க.
இவன் சம்பாரிச்சு இவன் ஜாலியாக சுற்றுறதுக்காக அப்படிலாம் இருக்கானுங்க. அப்படி ஆகி போச்சு எல்லாம். இந்த இந்த மாதிரி தான் இந்த இந்த இதெல்லாம் நம்ம புரிஞ்சு படிக்காத விளைவு தான். அடுத்து அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. என்போடுனா எலும்புன்னு அர்த்தம். அன்போடு இயைந்த வழக்கு என்ப உடம்போடு உயிர் இணைந்திருப்பதை போல. ஆறு உயிர்னா உயிர், என்போடுனா எலும்பு உடம்பு, அது மாதிரி இயைந்த தொடர்பு. அந்த உடல் உயிர் ரெண்டில் எது இல்லைனாலும் என்ன ஆகும்? அங்கே ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். உயிர் இல்லை அப்படின்னா டெட் பாடி, நம்ம தானே பிணம். உயிர் மட்டும் சுற்றினா என்னது அதுக்கு பேர்? பேய் அப்படிதானே சொல்லி வச்சுருக்கானுங்க. பேய் அப்படின்னு ஒன்றும் இல்லை, பேய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தால் தான் என்ன ஆகும்? அது உயிர் உள்ள ஒரு ஜடம் வேலை செய்யும், எல்லோரும் பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி இருப்பதை உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதை போல். உடம்போடு சொல்லலாம், எலும்போடுன்னு சொல்லலாம், எம்போடு உடம்போடு அப்படின்னு. வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது. வாழ்க்கை நெறி, வாழ்க்கை நெறி பார்த்தோம்ல, சான்றாண்மையில் பார்த்தோம்ல, அது வாழ்க்கை நெறியில் இது ஒன்று. அதில் அன்பு இருக்குதான், அஞ்சு தூணில் அன்பும் இருக்கும் கட்டாயம். அன்பு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அதாவது அன்போடு இயைந்த வழக்கு என்ப, அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறு உயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. ஆறு உயிருக்கும் உடம்புக்கு என்ன தொடர்போ அதேமாதிரி தொடர்பு தான் என்னது வழக்குனா என்ன அர்த்தம்? அறநெறி. வழக்கு, வழக்கு, வாழ்க்கை நெறி, அறநெறி, எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. இயைந்த, இயைந்தன சேர்ந்த தொடர்பு, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுபோல் அடுத்தது அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. ஈனும்னா தரும், தெரியும் உங்களுக்கு. ஈதல், ஈ எல்லாமே. ஆர்வம், விருப்பம் தெரிஞ்ச வார்த்தை நமக்கு. வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் ஆர்வம் என்பது பொருள். நட்பு அவன் தானே. அன்பு இருந்துச்சுன்னா போதும். ஆனால் அடிக்க போகிறோம், பாசமாக அன்பு மழை பொழிஞ்சிங்கன்னா போதும், அவன் அடிக்க மனசு மாறிடும். எங்கே போய் எங்கடா அடிக்கிறது அப்படின்னு. எவனையும் அடிக்க போகிற, அவங்க அம்மா கண்ணு அப்படின்னு வராங்க, அவங்க கையில் சாப்பிட்ருப்ப, பார்த்தோன்னா ஐயோ அம்மா குறுக்க வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான்டா நீ. அங்கே தடுக்கிறது எது? அன்பு சொல்கிறாங்க. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு எனும் நாடா சிறப்பு. அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரின் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தருமா. அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும். அன்பை பேசுகிறவன்ட்டு தான் எல்லாம் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்க. ஆனால் பார்த்து பழகணும்னு டேஞ்சர் அது. அதுவும் எதாக இருந்தாலும் அவ்வளோ அவ்வளோ இருக்கணும். அன்பு எனும் ஆர்வம் உடைமை அது எனும் நண்பு எனும் நாடா சிறப்பு. அன்பு ஆர்வத்தை தரும், சரியா? அது என்ன பண்ணும்? அது ஈனும் அது உனக்கிட்ட இருந்ததுனாக்கா எது உன்கிட்ட உள்ள அந்த அன்பு ஆர்வம் அது என்ன பண்ணும், உனக்கு நல்ல நண்பர்களை தேடித்தரும், நிறையா நண்பர்கள் தேடித்தரும். அடுத்தது அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. வையகம்னா உலகம் தெரியும், என்ப அப்படின்னா என்பார்கள், கூறுவார்கள், சொல் கூறப்படும், அந்த மாதிரி அர்த்தம். அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்த ஒரு உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார். அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறி, வாழ்க்கை நெறியில் ஒரு முக்கியமான பாட்டு தான் இது அன்பு. அந்த மாதிரி அன்போடு இருந்து எல்லா வாழ்க்கை நெறியோடும் வாழ்கிறவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமாமா, பயங்கர மகிழ்ச்சியாக இருக்கும். இன்புற்று எய்தும் சிறப்பு, அன்புற்று அமர்ந்த வழக்கு, வாழ்க்கை நெறி வழக்குனா வையகத்து இந்த பூமியில் அதை விட அவனை விட எவனும் சந்தோஷமாக வாழ மாட்டான். இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்புசார் என்பர் அறியார். அறத்திற்கே அன்புசார் என்பர் அறியார். மரத்திற்கும் அதே துணை அப்படிங்கிறாங்க. மரம்னா அறம், வீரமா சாரி வீரம், மரம்னா வீரம் கரெக்ட். கருணை வீரம் இரண்டுக்குமே அன்புதான் அடிப்படை என்பது பொருள். இங்கேயே சொல்லிட்டான், இந்த லைன்லேயே சொல்லிட்டான். அன்பு வந்து எதுக்கு மட்டும் கிடையாது, அறத்திற்கே அன்பு. பார்த்தாலும் அறநெறி அதுக்கு தான் அன்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் தெரியாதவங்க. சரியா? மரத்திற்கு வீரத்திற்கும் அதான் துணை அப்படிம்பாங்க. அப்போ அம்மாவை வந்துட்டு ஒரு விலங்கு வந்து சாரி குழந்தைய வந்து ஒரு விலங்கு வந்து அட்டாக் பண்ண வருது, புலி சிறுத்தையே இருக்கட்டும், அம்மா பார்த்துட்டு சும்மா இருக்குமா? ஏன் அவ்வளோ தூரம் போகிறீங்க? கோழி இருக்குது, பருந்து இருக்குது, கழுகு. கோழி குஞ்சு தூக்கிறதுக்கு பருந்து வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அவன் பயங்கர ஆக்ரோஷமாயிரும். ஏன்? அதான் அன்பு, கோழி குஞ்சு மேலே வச்சுருக்கக்கூடிய அன்பு. அது பரவாயில்ல, ஒரு கோழி என்ன பண்ணிடுச்சு, இப்போ லேட்டஸ்ட்டாக ரீல்ஸ் ஷார்ட்ஸில் கழுகை பிடிச்சி அதை கீழே பெரட்டி எடுத்துருச்சு. அந்த உயிருக்கே அது எத்தனை அறிவு இருக்கும்? அதுக்கு மூணு அறிவா நாலு அறிவா? மூணு அறிவு தான் இருக்கும். கண்ணு கேட்கும், கண்ணு தெரியுது, காது கேட்குது, சுவைக்க தெரியும், தொடு, நாலு அறிவு இருக்குது. நாலு அறிவு படைச்சதுக்கே அவ்வளோனா ஐந்து அறிவுக்கு எவ்வளோ இருக்கும்? அதான் அறத்திற்கும் அதுதான் துணை அப்படின்றாங்க. எது? அன்பு. அன்புங்கிறது என்னது? அறத்துக்கு மட்டும் கிடையாது, அறநெறிக்கு மட்டும் கிடையாது, மரத்திற்கும் சாரி மரத்திற்கும் அதுவே துணை, வீரத்துக்கும் அதுதான் துணை அப்படிங்கிறாங்க. அன்பு தான். வீரம் வரணும்னா என்னது? அதுக்கும் அன்பு தான் வேணும். என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இந்த பாடல் செய்யுள் ஞாபகம் இருக்கா? என்பில் அதனை, என்பில் அதனை அப்படின்னா என் எலும்பு இல்லாத அப்படின்னா எலும்பு இல்லாத புழு அட்டை. நம்ம ஊரில் சேலத்தில் அந்த ஒரு அட்டை ப கருப்பு கலரில் வரும் பாருங்க, எலும்பு இருக்காது. மழை பெஞ்சோன்னே வெளியில் ஊறிக்கிட்டு இருக்கும். ஏன்னு பயாலஜியில் படிச்சிருப்போம், மழை பெஞ்ச காலத்தில் மட்டும் அது ஏன் வெளியில் வருது அப்படின்னு. சரி, அடுத்த நாள் வெயில் பயங்கரமாக அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கங்கே அட்டையெல்லாம் நான் செத்து போய் கிடக்கும் கீழே. அதுபோல் அன்பில் அதனை அறம் அப்படிங்கிறாங்க. அன்பு இல்லாத வெயில் போல காயுமே, வெயிலில் காஞ்சி போய் என்ன ஆயிரும்? ஒன்றும் இல்லாயிரும், காயுமே. அன்பில் அதனை அறம். அன்பு இல்லாமல் வாழ்கிறவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமாம்மா? அதே மாதிரி செத்து போயிடுவான், ஒன்றும் இல்லாமல் போயிடுவான். கரெக்டா? என்பில் அதனை, என்புனா என்ன அர்த்தம்? எலும்பு. எலும்பு இல்லாத உயிரினம் வெயிலில் பட்டு எப்படி வருந்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருந்தி அழிக்கும். அன்பு இல்லைன்னா அப்போ அன்பு இருக்கணும். அதுக்கு தானே என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு எல்கேஜி, அதானது எல்கேஜி யூகேஜி ப்ரீகேஜின்னு ஒன்று இருக்கா, அங்கே துரத்தி விட்டுங்க அதுங்களை கொஞ்சம் இதுக்கு அங்கே நாய் பூனை பேய், சாரி பேய் தான் இல்லை, நாய் பூனை, வெளிநாட்டெலாம் பன்னிக்குட்டி பாம்பு, அது அரேபியாவில் பார்த்தீங்கன்னா அப்படின்னாக்கா அந்த சிங்கம் புலியெல்லாம் வச்சு கொஞ்சிக்கிட்டு தர்றானுங்க. ஏன் அன்பை எங்கேயா செலுத்தி ஆகணும், வேறு வழி இல்லை அதுக்காக. ஆமாவா? சரி. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்கண் வற்றல் மரம் தளிர் தற்று. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை, மன உள்ளத்தில் அன்பு இல்லாதவனுடைய வாழ்க்கையை பற்றி சொல்கிறாங்க. பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது. ஆமாம் தானே? பாலைவனத்தில் ஆல்ரெடி தண்ணி இருக்காது, அதுக்கிட்ட இருக்கிற தண்ணியை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வாடி போச்சுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கிட்ட உள்ள தண்ணியெலாம் வற்றி போச்சுன்னு அர்த்தம். திரும்ப எவ்வளோ தான் நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் என்ன ஆகாது, வளராது, தளிர்க்காது. அதான் வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர் தற்று. வன்பார்க்கண்ணா என்னது? பாலைவனத்தை குறிக்குது. வன்பால் பாலை நிலத்தில். வன்பால் கூட்டல் கண், அதான் வன்பார்க்கண். அப்படின்னா என்ன அர்த்தமா? பாலை நிலமா. பால் கண், பாலை. வன்னா கொடுமையான பாலை நிலம், வன்பால் கண். தளிர் தற்று, தளிர்க்காது, தளிர்க்காது. வற்றல் மரம்னா என்ன அர்த்தம்? வாடிய மரம். வாடுறதுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கிட்ட தண்ணி இல்லைன்னு அர்த்தம். தண்ணி இல்லைன்னா தாவரம் வாழ முடியாது. அவ்வளோதான் வாடிய மரம்.
அதுபோல் அன்பகத்து இல்லா அன்பு அவன் உடம்புக்குள்ளே இல்லா உயிர் வாழ்க்கை எப்படிப்பட்டதாமா? எப்பயும் உளிக்காது. எந்த மாதிரி அழிஞ்சு போயிருமாமா? பாலைவனத்தில் வாடி போன செடி மாதிரி அழிஞ்சு போயிடும். நம்ம ஏரியாவில் வாடி போன செடியெல்லாம் என்ன ஆகும்? தண்ணி ஊற்றுனா திரும்ப தழுத்துரும். ஆனால் அங்கே அவ்வளோதான் அப்படின்றாங்க. அது மாதிரி அவனோட வாழ்க்கையும் அழிஞ்சு போயிடும் அன்பில்லாதவன் வாழ்க்கை. புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில்லா அன்பில்லாதவர்க்கு. புறத்துறப்பு உடல் உறுப்புகள். புறத்துறப்புன்னா என்ன அர்த்தம்? உடல் உறுப்புகள். எவன் செய்யும் என்ன பயன்? அகத்துறப்பு மனத்தின் உறுப்பு. அகத்துறப்புனா மனத மனசு, மனசில் அன்பு இல்லைனா அப்படின்றாங்க. நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் அப்படின்றாங்க. முடிஞ்சு போச்சு. புறத்துறப்புனா கை கால், நம்ம தானே நம்ம பாடியிலேருந்து வெளியில் தொங்குதில்ல, அதான் புறத்துறப்புன்னு வச்சுட்டாங்க. சரியா? அதெல்லாம் இருந்து என்ன பயன் யாருக்கு? அகத்துறப்பு உள்ள அகத்தில் அன்பு இல்லாதவனுக்கு கை காலெலாம் இருந்து ஒன்றுமே போகும். யாருக்கும் எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டான், அப்படியே ஜடம் மாதிரி இருக்க வேண்டியதான். ஜடம்னா என்ன அர்த்தம்? செத்து போன டெட் பாடி. புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில்லாதவர்க்கு. அடுத்தது அன்பில் வலியது உயர்நிலை அகதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இதுவும் அதே மாதிரி தான் உடம்பு வச்சு தான் சொல்கிறாங்க. ஆ என்புதோல். அன்பு செய்வதன் உடம்பில், அன்பு செய்வதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான். எலும்பு தசை அவ்வளோதான். அது தோலால் மூடி இருக்கு, அங்கு உயிர் இல்லை. அன்பு இல்லைன்னா உயிர் இல்லை. அதே தான் சொல்லியிருக்காரு. உயிரோடு உடம்போடு உயிர் இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? அன்பு இருக்கணும் முதல்ல மனசில். அப்போ தான் உனக்கு உடம்பும் உயிர் இருக்குன்னு அர்த்தம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ஃபுல்லாகவே எதை பற்றி சொல்லுது? அன்பை பற்றி, அன்பினோட முக்கியத்துவம். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பு அடக்கவே முடியாது. அடக்க முடியாத அன்பு இருக்கிறவனு ஏதாவது துன்பம் வந்தால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க? கண்ணீர் விட்டு ஓடி வருவாங்க. இவன் என்ன பண்ணுவான்? யாருக்காவது பிரச்சனைனா கண்ணீர் விடுவான். அது மாதிரி. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உயிர் பிறர். அன்பிலார் என்ன பண்ணுவான்? எல்லாம் எனக்கு எனக்குன்னு சேர்த்து வச்சுக்குவான். அதே அன்புடையார் என்ன பண்ணுவான்? அவன் எலும்பு சதை உடம்பு எல்லாமே அடுத்தவனுக்கு அப்படின்னு.
அடுத்தது அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்போடு இயைந்த வழக்கு, அதாவது அறத்தோடு அன்பு எந்த மாதிரியோ, இல்லை ரிவர்ஸில் சொல்லணும். ஆறு உயிருக்கும் எலும்புக்கும் எவ்வளோ தொடர்போ அதுபோல் அறத்துக்கும் அறநெறி வாழ் வாழ்க்கையை நெறிக்கும் அன்பும் இணைந்து இருக்கிறது அப்படின்னாங்க. அன்போடு இயைந்த வழக்கு. அடுத்தது அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு எனும் நாடா சிறப்பு. அன்பு இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? நட்பு, எல்லாரிடமும் நட்பு கொள்ளக்கூடிய பெருஞ்சிறப்பு தரும் அப்படிங்கிறாங்க. அன்பு ஈனும் ஆர்வம் ஈனும், அன்பு ஆர்வத்தை கொடுக்கும், அது அது எதை கொடுக்குமா? நண்பு, நட்பு எனும் நாடா சிறப்பு. பெரிய சிறந்த விஷயமான நிறையா நண்பர்கள் கிடைப்பாங்க அப்படிங்கிறார். அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறி உடையவங்க எப்படிப்பட்டவங்களும் இருப்பாங்களாமா? உலகத்திலே மகிழ்ச்சியானவங்களாக இருப்பாங்க. அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார். அறத்துக்கு தான் அன்பு, அதுக்கு அதுக்கு தான் தொடர்பு அப்படின்றவன் யார்? தெரியாதவன் சொல்லுவான். ஆனால் வீரத்திற்கும் மரத்திற்கும் அதுதான் துணை. மரம்னா என்ன அர்த்தம்? வீரம். அடுத்தது என்பில் அதனை வெயில் போல காய்மை அன்பில் அதனை அறம். எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் என்ன பண்ணும்? கொன்று விடும். அதனால் அன்பு இல்லாதவன் என்ன பண்ணும்? அறம் கொன்றும். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர் தற்று. உடம்புல மனசுக்குள்ளே அன்பு இல்லாதவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாமா? பாலைவனத்தில் வாடி போன தாவரம் அல்லது மரம் அது அழியிற மாதிரி இவன் அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொல்லுது. புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பிலார்க்கு. கைகால்லாம் இருக்குது, புறத்துறப்புன்னா அது கைகால், அதெல்லாம் இருந்து என்ன பயன்? அதெல்லாம் இருந்தால் பிரயோஜனமே இல்லை, செத்த பணம் தான்றான். எப்போ அகத்துறப்பு அன்பு, உட மனசுக்குள்ளே இருக்க வேண்டிய அன்பு இல்லை அப்படின்னாக்கா. அன்பில் வலியது உயர்நிலை அகுதிலார்க்கு எம்புதோல் போர்த்த உடம்பு. அதே தான் அன்பின் வலியது உயர்நிலை. அன்பு இருக்கணும். அன்பு இல்லாதவனுடைய உடம்பு என்னவாம தோல் போர்த்திய எலும்பு உடம்பு அப்படின்றாங்க. அவ்வளோதான்.